ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆனியன் எக் பெப்பர் மசாலா தாங்க பார்க்க போறோம். சப்பாத்தி பூரியோட, சாதத்தோட, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. பரோட்டா நான் வெரைட்டிஸோடவும் புலாவ் வெரைட்டிஸோடவும் சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த ஆனியன் எக் பெப்பர் மசாலாவை எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாங்க. பெப்பர் மசாலா செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 6 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை ரெண்டு ரெண்டாவோ இல்லை நாலு நாளாவோ கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்ல ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜார்ல 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடான உடனே 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீங்க எவ்வளவு வேணா சேர்த்துக்கலாங்க. பெப்பர் மசாலாக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கிரேவியும் நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. இப்ப வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் கிரேவிக்கு இப்பவே உப்பு சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் பாருங்க நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. இதோடவே 3 பச்சை மிளகாவை கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டேன். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப இதோடவே ஒரு சீக்ரெட்டான இன்கிரீடியன்ட் ஹோட்டல்ல எல்லாம் சேர்ப்பாங்க. ஹோட்டல் டேஸ்ட் வர்றதுக்காக நம்ம சேர்க்க போறோம். ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனா நல்ல ஒரு ஃபிளேவரும் நம்ம கிரேவிக்கு ஒரு நல்ல கலரும் கொடுக்கும். பெப்பர் மசாலா நல்ல ஒரு டேஸ்டாவும் இருக்குங்க. சோயா சாஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சு வச்சிருக்கிற குருமிளகு, ஜீரகம், சோம்பு பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பொடியோட பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். பாருங்க, மீடியம் ஃபிளேம்ல ஒரு 2 நிமிஷம் வச்சிருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்ச முட்டையை நான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கீரல் போட்டு வச்சிருக்கேன். கிரேவியோட சேர்த்துக்கலாங்க. நீங்க ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கலாம், இல்ல நாலு நாளா கூட கட் பண்ணிக்கலாம்.
இப்போ கிரேவியோட சேர்த்துட்டேன். மேலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். முட்டையை ரொம்ப வந்து பரட்டி விடாம அந்த மஞ்சள் கரு உடையாம மெதுவா வந்து கிரேவியோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கிரேவியோட மூழ்கிற மாதிரி முட்டையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல விட்டுறலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான ஆனியன் எக் பெப்பர் மசாலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு எம்மியா இருக்கு பாருங்க. சப்பாத்தியோட, பூரியோட, தோசையோட, பரோட்டா, நான், புலாவ் வெரைட்டிஸோட, சாதத்துக்கு கூட நீங்க வச்சு சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்கும். செம்ம டேஸ்டியான இந்த ஆனியன் பெப்பர் மசாலாவை இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.